நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்றைக்கு ஒரு மனது குறித்து நாம பார்க்கவிருக்கிற வேத பகுதி ஒன்னு கொரிந்தியர் ஆறாவது அதிகாரம் வசனம் பதினேழு. First Corinthians chapter six verse seventeen. அப்படியே கர்த்தரோடு இசைந்திருக்கிறவனும் அவருடனே ஒரே ஆவியாய் இருக்கிறான். இந்த வசனம் தேவனோடு நாம ஒருமனதாக இருக்கிறத காண்பிக்குது. கர்த்தரோடு ஒன்றாய் இருப்பதற்கு அவருடனே ஒரே ஆவியாக இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்தபடியாக நாம யாரிடத்திலிருந்து வந்த ஆவியை பெற்றிருக்கிறோம்? தேவனிடத்திலிருந்து வந்த ஆவியை பெற்றிருக்கிறோம். இதை தானே ஒன்னு கொரிந்தியர் இரண்டாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம் சொல்லுது. அதே அதிகாரத்துல பத்தாவது வசனம் தெளிவா சொல்லுது, நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தினார். அந்த ஆவியானவர் எல்லாவற்றையும் தேவனுடைய ஆழங்களையும் ஆராய்ந்திருக்கிறார். அப்படியாக தேவனிடத்திலிருந்து வந்த ஆவியானவர் தேவனுடைய ஆழங்களை அறிந்தவராக இருக்கிறாரு. எப்படி மனுஷனில் உள்ள ஆவி மனுஷருக்குரியவைகளை அறிந்திருக்கிறதோ அதே போல தேவனுடைய ஆவியே தேவனுக்குரியவைகளை அறிந்திருக்கு. அதனாலேயே நாம தேவனிடத்திலிருந்து வந்த ஆவியை பெற்றிருந்தோம்னா கர்த்தரோடு இசைந்திருக்கிறவர்களாக, அதாவது ஒன்றாய் இருக்கிறவர்களாக காணப்படுவோம். இப்படியாக கர்த்தரோடு ஒன்றா இருக்கிறவங்க தானே நேற்றைக்கு நாம பார்த்த சகோதரத்துவத்துக்குள்ளார வருவாங்க. ஏன்னா நாம தேவனுக்குள்ளார அந்த சகோதரத்துவத்துல நிலைத்திருக்கணும்னா நாம் எல்லாருமே தேவனுடைய ஆவியானவரால நடத்தப்படுபவர்களாக இருக்கணும். நமக்குள்ளார உலகத்தின் ஆவி காணப்பட்டா நாம அந்த சகோதரத்துவத்துக்குள்ளாரையே வர முடியாது. அப்போ இது எல்லாமே ஒருமித்த கோட்டுல ஒருமனதாக செயல்படுகிற விதத்துல இருக்கு. இந்தப்படியாக எல்லாமே ஒன்றாக இருக்கவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் பிதாவை நோக்கி யோவான் பதினேழாவது அதிகாரத்துல பண்ணுகிற ஜெபத்துல கேட்கிறார் இல்லையா? அந்த அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனத்தை எடுத்துட்டோம்னா, அவர்கள் எல்லாரும் ஒன்றாயிருக்கவும் பிதாவே, நீர் என்னை அனுப்பினதை உலகம் விசுவாசிக்கிறதற்காக நீர் என்னிலேயும் நான் உம்மிலேயும் இருக்கிறது போல அவர்கள் எல்லாரும் நம்மில் ஒன்றாயிருக்கவும் வேண்டிக் கொள்கிறேன். இங்க அவர்கள் எல்லாரும் நம்மில் ஒன்றாயிருக்கவும், இந்தப்படியாக ஒன்றா இருக்கிறதுக்கு தான் நாம கர்த்தரோடு ஒரே ஆவியா இருக்கணும். அவரோடு கூட இசைந்திருக்கிறதுக்கான வழி இதுதான். இதையே நிருபங்களையும் பல்வேறு வசனங்கள் நமக்கு காண்பிக்குது. முக்கியமா பிலிப்பியர் இரண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை பார்த்தோம்னா, நீங்கள் ஏக சிந்தையும் ஏக அன்புள்ளவர்களாயிருந்து இசைந்த ஆத்துமாக்களாய் ஒன்றையே சிந்தித்து என் சந்தோஷத்தை நிறைவாக்குங்கள். அந்தபடி சபையில் இருக்கிற சகோதர சகோதரிகள் இசைந்த ஆத்துமாக்களாய் ஒன்றையே சிந்திக்கணும். அப்படி ஏக சிந்தையாக, அதாவது ஒரு மனதையுடையவர்களாக அன்பாயிருந்து இசைந்த ஆத்துமாக்களாய், ஒன்றாக இணைக்கப்பட்ட ஆத்துமாக்களாய் ஒன்றையே சிந்தித்து, இது எப்படி சாத்தியம்? நாம எல்லாரும் ஒரே ஆவினால நடத்தப்படும் போது.
அப்படியாக தேவனுடைய ஆவியால நடத்தப்படுகிறவர்களாக நாம காணப்படுகிறோமா? எப்போ நாம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்ம இரட்சகராக விசுவாசிச்சு வாயினால அறிக்கை பண்ணோமோ அப்பவே நாம பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்கிறோம். அந்த பரிசுத்த ஆவியானவருக்கு நம்மை முழுவதுமாக ஒப்பு கொடுத்தாதான் இந்தப்படியான ஒரு சிந்தையுடையவர்களாக இருப்போம். அதனால்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவன் பரலோக ராஜ்யத்துல பிரவேசிக்கணும்னா ஆவினாலும் ஜலத்தினாலும் பிறக்கணும்னு சொல்லியிருக்கிறாரு. அப்படி ஆவியில பிறந்த மனுஷன் ஆவிக்குரியவரை சிந்திக்கிறவனாக இருக்கணும். அப்படி இருக்காம இன்னும் உலகத்தின் இச்சைகளால இழுக்கப்பட்டு மாம்சத்திற்குரியவைகளே சிந்தித்துக் கொண்டிருந்தா இந்த உலகத்தின் ஆவிய உடையவனாக மாம்சத்திற்குரியவனாகவே இருப்பான். அப்படி இருந்தா எப்படி கர்த்தரோடு இசைந்திருந்து அவருடைய ஆவிய உடையவனாக இருப்பான்? இதை நாம எப்படி பெற்றுக்கொள்வது? நம்மை முழுவதுமாக தேவனிடத்துல ஒப்பு கொடுத்து கீழ்ப்படிவதன் மூலமாக, அ கம்ப்ளீட் சப்மிஷன். அந்தபடியாக ஒப்பு கொடுக்கும் போதே நாம தேவனுடைய ஆவினால வழிநடத்தப்படுபவர்களாக இருப்போம். அநேக நேரங்கள்ல நிறைய பேருக்குள்ளார சுயமாழுகை செய்த நம்முடைய சிந்தையும் நாம போக வேண்டிய பாதையும் நம்முடைய நிர்ணயமா இருக்கணுங்கிறத நம்ம நினைக்கிறோம். நம்முடைய கம்ஃபர்ட் ஜோன்ஸை யோசிக்கிறோம். அதை நாம விட்டுட்டு முதலாவதாக நம்முடைய தகப்பனிடத்துல நம்மை முழுவதுமாக ஒப்பு கொடுக்கணும். நம்முடைய பரம தகப்பன் நாம மீனை கேட்டா பாம்பு தருவாரா? அப்பத்தை கேட்டா கல்லை தருவாரா? அப்படியாக அவர் எல்லாவற்றையும் நல்லதொரு ஈவாகவே நமக்கு தருவாரு. இஸ்ரவேலை காக்கிற தேவன் தூங்குறதும் இல்லை உறங்குறதும் இல்லைன்னு சொல்லப்பட்டிருக்கு. நம்மை குறித்த சிந்தையா இருக்கிற தேவன் நமக்கு எல்லா விஷயத்திலையும் நன்மையே செய்வாரு. இந்த நம்பிக்கையுடையவர்களாக முழுவதுமாக அவரிடத்துல ஒப்பு கொடுத்து நம்முடைய சிந்தை எல்லாமே கிறிஸ்துவின் சிலுவைக்கு கீழே சிறைப்படுத்தி அவரிடத்துல ஒப்பு கொடுக்கும் போது நாம அவருடைய ஆவினால் நடத்தப்படுபவர்களாக இருப்போம். அந்தப்படியான நடத்துதல் நமக்குள்ள காணப்படணுங்கிறதே தேவனுடைய விருப்பமா இருக்கு. அப்படியாக தேவனோடு இசைந்திருந்து அவருடனே கூட ஒரே ஆவியாக இருக்கவும், ஒரு மனதுடைய சகோதரர்களாக இசைந்த ஆத்துமாக்களாய் ஒன்றே சிந்தித்திருக்கவும் அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, உங்களோடு கூட நாங்க இசைந்திருக்க நீங்க விரும்புகிறீங்கிறத இந்த வேத பகுதிகள் மூலமாக எங்களுக்கு காண்பிச்சிருக்கீங்க தகப்பனே. அப்படியாக உம்மோடு கூட ஒன்றா இருந்து ஒருமித்து வாசம் செய்யும் சகோதரர்களாக ஏக சிந்தையுள்ளவர்களாய் உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றுபவர்களாக இருக்க தேவரீர் எங்களை நடத்தி அருளுங்கப்பா. அப்படியாய் கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே எங்களுக்குள்ளாரும் காணப்படணும் தகப்பனே. நீங்க ஒன்றா இருக்கிறது போல நாங்களும் உங்களுக்குள்ளார ஒன்றா இருந்து இசைந்த ஆத்துமாக்களாய் ஒன்றையே சிந்தித்திருக்க தேவரீர் எங்களுக்கு நவமான இருதயத்தை தந்தருளுங்க. அப்படியே நீங்க அருளி செய்ய போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.